சென்னையில் குடியரசு தின விழா கலை நிகழ்ச்சிகளோடு கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருவதை நேரலையில் பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம். எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு Ramanathapuram ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணு சந்திரன் தேசிய கொடியேற்றினார். இதுகுறித்து எமது செய்தியாளர் ரகு வழங்கும் கூடுதல் விவரங்களை தற்போது கேட்கலாம். ரகு, சொல்லுங்க, எழுபத்தைந்தாவது குடியரசு தின விழா நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் ராமநாதபுரத்தில் எந்த அளவுக்கு கொண்டாடப்பட்டு வருகிறது?
எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின சிறப்பா
விரிவான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் உமா.
சிறப்பு அம்சமாக காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை எமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் ஏற்க உள்ளார்கள்.
எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின தின விழாவை முன்னிட்டு Ramanathapuram ஆயுதப்படை மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுசந்திரன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்.
மிடுக்கான நடையுடனும் நேர்கொண்ட பார்வையுடனும் கையில் பாருங்கள்.
எழுபத்தி அஞ்சாவது குடியரசு தின விழாவை முன்னிட்டு Ramanathapuram மாவட்ட ஆட்சியர் விஷ்ணுசந்திரன் Ramanathapuram ஆயுதப்படை மைதானத்தில் தேசிய கொடியை ஏற்றி வைத்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார்.
அணிவகுப்பு மரியாதையை தலைமையேற்று நடத்தி இங்கே வந்து கொண்டிருக்கும் படைத்தளபதி ஆய்வாளர் திரு ஏ கே சிவா அவர்.
அதனைத் தொடர்ந்து எண்பத்தி மூணு பயனாளிகளுக்கு ரூ இருபத்தி ஒன்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சிறப்பாக பணிபுரிந்த காவல்துறையினருக்கும் வருவாய்த்துறையினருக்கும் சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கி வருகிறார். சமாதானத்தை வலியுறுத்தும் வகையில் வெண் புறாக்களை மாவட்ட ஆட்சியர் பறக்க விட்டார்.
அமைதியின் சின்னமாம் வெண்புறாக்கள் விண்ணில் பறந்து செல்
விடுதலை போராட்ட வீரர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்தார் உமா. தொடர்ந்து கலை நிகழ்ச்சிகளும் நடந்து வருகின்றன. இதில் பள்ளி மாணவ மாணவிகளும் ஏராளமான பொதுமக்களும் கலந்து கொண்டுள்ளனர்.
அமைதியின் சின்னமாம் வெண்புறாக்கள் விண்ணில் பறந்து செல்.
உமா.
உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி ரகு.